நெல்லை மாவட்டம் கடையநல்லூரைச் சேர்ந்த சுபுஹான் என்பவரை கடந்த 3ஆம் தேதி தேசிய புலனாய்வு அமைப்பினர் கைது செய்தனர். சர்வதேச தீவிரவாத இயக்கமான ISIS அமைப்புடன் சுபுஹானிக்கு தொடர்பு இருப்பதால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ள நிலையில் கடையநல்லூரில் அவரை நேரில் அழைத்து வந்து அதிகாரிகள் இன்று நேரடி ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர்கள் சுடலைக்குமார் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
கேரள மாநிலம் தொடுபுழாயைச் சேர்ந்தவர் சுபுஹானி. இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் முடிந்துள்ளது. இவர் இங்கிருந்து சுற்றுலா விசா மூலம் ஈரான் நாட்டுக்கு சென்ற அவர் அங்குள்ள ISIS தீவிரவாதிகளோடு அந்த தீவிரவாத இதோடு இணைந்து இவர் அங்குள்ள அந்த நவீன ரக துப்பாக்கிகளை எப்படி பயன்படுத்துவது, போர்க்குற்றம் தொடர்பான அனைத்து பயிற்சியும் பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த போரிலும் கலந்து கொண்ட போது அவருடைய நண்பர்கள் இறந்ததன் காரணமாக அவர் அந்த இயக்கத்திலிருந்து வெளிவர முயன்ற போது ISIS தீவிரவாதிகள் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து அங்கிருந்து அவர்கள் விடுவித்த பின்னர் கேரளா வந்த அவர் அங்கிருந்து கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டம் கடையநல்லூரில் உள்ள தனது மனைவியின் சொந்த ஊரான கடையநல்லூருக்கு வருகை தந்துள்ளார். அங்கு உள்ள ஒரு ஜுவல்லரி கடையில் பணியாற்றி வந்த இவரை கடந்த 3ஆம் தேதி அதிகாலை கேரள மாநிலத்திலிருந்து வந்த தேசிய புலனாய்வு முகமை போலீசார் அவரை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்றைய தினம், அதாவது இன்று அதிகாலை கேரள மாநிலத்திலிருந்து தேசிய புலனாய்வு முகமை பிரிவினுடைய SP Shaukat அலி தலைமையிலான காவல்துறையினர் சுபுகானியை, ISIS இயக்கத்தைச் சேர்ந்த அந்த கைது செய்யப்பட்ட சுபுகானியை நெல்லை மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள காவல் நிலையத்தில் அவரை ஆஜர்படுத்திவிட்டு அங்கிருந்து கடையநல்லூர் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அங்கிருந்து தற்பொழுது கடையநல்லூர் உள்ள அவர் தங்கியிருந்த வீடு மற்றும் கடை மற்றும் அங்குள்ள பள்ளிவாசல் ஜமாத்தினர் உள்ளிட்ட அனைவர்களோடு தற்பொழுது காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது இவர் இங்கிருந்த நாட்களில் வெடிமருந்து பொருட்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்ததாகவும் இங்கிருந்து ISIS தீவிரவாதிகளோடு மெயில் மூலம் அவர் பல்வேறு செய்திகளை பரிமாறிக்கொண்டதாகவும் இவரிடம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்பாக வேறு என்னென்ன ஆதாரங்கள் உள்ளது, வேறு யாரிடம் இவர் வெடிமருந்து பொருட்கள் வாங்கியுள்ளார், இதிலிருந்து இவருடன் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தேசிய புலனாய்வு முகமை பிரிவு போலீசார் தற்பொழுது தொடர்ந்து நெல்லை மாவட்டம் கடையநல்லூர் மற்றும் குற்றாலம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது நெல்லை மாவட்டத்தில் ஏற்கனவே கேரள மாநிலத்தில் 6 பேரை காவல்துறையினர் ISIS இயக்கத்தைச் சேர்ந்தவர்களை கைது செய்தனர். அதுபோல் கோவையிலும் கைது செய்தனர். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்திலும் கைது செய்தனர். தொடர்ந்து இவர் மட்டுமின்றி வேறு யாருக்கும் தொடர்புள்ளதா என்பது குறித்து தேசிய புலனாய்வு முகமை பிரிவு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், News 7 Tamil, Kadayanallur.